வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ஆறு தரவுகளின் சராசரி நாற்பத்தி அஞ்சு. ஒவ்வொரு தரவுடன் நாலை கூட்டினால் கிடைக்கும் சராசரியை காண்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு டிஎன்பிஎஸ்சிலையும் அதே மாதிரி நைன்த் நியூ புக்லையும் கொடுத்து வச்சிருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஆறு தரவோட ஆறு பேரோட சராசரி நாற்பத்தஞ்சுன்னு சொல்லிட்டான். ஒவ்வொருத்தர்கிட்டையும் நாலு வந்து கூட்ட சொல்றான். அப்படி கூட்டினா புதுசா வரக்கூடிய சராசரியை கண்டுபிடி அப்படின்னு கொஸ்டின் சொல்லியிருக்கான். இது ரொம்ப ஈஸிங்க. இங்க சராசரி எவ்வளவு சொல்லியிருக்கான்? நாற்பத்தஞ்சு. ஒவ்வொரு நம்பரை விட என்ன கூட்ட சொல்றான்? நாலு கூட்ட சொல்றான். அப்படியே டைரக்டா அந்த சராசரியா கூட நாலு கூட்டிடுங்க. நாற்பத்தஞ்சா கூட நாலு கூட்டினா நாற்பத்தி ஒன்பது. ஆப்ஷன் பி தான் சரியா விடை. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. கொஸ்டின் படிச்ச அடுத்த செகண்டே போட்டுடலாம். அடுத்த ஒரு மாடல் பாருங்க. பத்து தரவுகளின் சராசரி நாற்பத்தி எட்டு. ஒவ்வொரு தரவுடன் ஏழை கழித்தால் கிடைக்கும் புதிய தரவுகளின் சராசரியை காண்க அப்படின்னு நைன்த் நியூ புக்ல கொடுத்துருக்கான். ஸோ பத்து பேரோட சராசரி நாற்பத்தெட்டுன்னு சொல்லிட்டான். ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஏழை கழிங்க, கழிச்சிட்டு புதிய சராசரியை கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க ஒண்ணும் இல்லைங்க, இதுல சராசரி நாற்பத்தி எட்டுன்னு சொல்றா இல்லையா, அதை எடுத்துக்கங்க. அதில் இந்த ஏழை கழிக்க சொல்றாள், டைரக்டா கழிச்சிருங்க. நாற்பத்தெட்டுல ஏழு கழிச்சா நாற்பத்தி ஒன்னு. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. இதே மாதிரி என்ன பண்ண சொல்லுவாங்க? பெருக சொல்லுவாங்க, வகுக்க சொல்லுவாங்க. இந்த டைப்ல ரெண்டாயிரத்தி பதினஞ்சு குரூப் டூ எக்ஸாம்ல கேட்டிருக்கான். ரெண்டாயிரத்தி பதினாறு மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம் டிஎன்பிஎஸ்சில நடத்துவாங்க இல்லையா, அதுல கேட்டிருக்கான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்டிருக்கான். மொத்தம் ஒன்பது கணக்கில் எடுத்துட்டு வந்திருக்கேன். புது புக்லயே நாலு கணக்கு இருக்குதுங்க. ரொம்ப ஈஸி. இந்த ஒரு வீடியோ போதும். இதில் எப்படி கேட்டாலும் கொஷின் படிச்ச அடுத்த செகண்டே போட்டுருவீங்க. இன்னைக்கான கிளாஸுக்கான கொஷினை ஆன்லைன் டெஸ்ட்டாக கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க, அப்போதான் கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இது வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கான ஸ்பெஷல் கிளாஸ் தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் சராசரியில் மூணாவது கிளாஸ் வந்துட்டோங்க. ஆல்ரெடி ரெண்டு கிளாஸ் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்ல சராசரினே கொடுத்து வச்சிருப்பேன், அதில் ரெண்டு வீடியோ இருக்கும், மறக்காம பார்த்துருங்க. ஸோ முதல்ல நான் கொஷின் ஒரு முறை படிச்சிடுறேன், அதுக்கப்புறம் எப்படி போடலான்னு பார்க்கலாம். நிறைய பேருக்கு இந்த சராசரினாவே என்னன்னு தெரியாது, அதையும் இதில் பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து ஆறு பேரோட, ஏன்னா இதான் இன்ட்ரோல பார்த்தது, அதனால நான் அப்படியே சொல்றேன் சரிங்களா. ஆறு பேரோட சராசரி நாற்பத்தஞ்சுன்னு சொல்லிட்டாங்க. ஒவ்வொரு பேரோட, இங்க ஆறு பேர் இருக்காங்க இல்லையா, ஒவ்வொருத்தர்கிட்டையும் நாலு ரூபாய் கொடுக்க சொல்றாங்க. உங்களுக்கு புரியத்துக்காக சொல்றேன். நாலு ரூபாவை உங்ககிட்ட கொடுக்க சொல்றாங்க, அதை தான் கூட்ட சொல்றாங்க, புரியுதுங்களா? அப்படி ஒவ்வொருத்தர்கிட்டையும் மொதல் நபருக்கு நாலு ரூபாய், ரெண்டாவது நபருக்கு நாலு ரூபாய், மூணாவது நபருக்கு நாலு ரூபாய், ஆறாவது நபருக்கு நாலு ரூபான்னு எல்லார்கிட்டையும் நாலு ரூபாய் நாலு ரூபாய் நான் கொடுத்துட்டு வரேன். வந்துட்டு இப்போ என்ன பண்றேன், அதோட சராசரியை கண்டுபிடிச்சா அப்ப கண்டிப்பா ஏதோ ஒன்று மாற்றம் நடந்திருக்கும், அது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? புரியுதுங்களா? ரைட். இப்போ எனக்கு இந்த சராசரினாவே என்னன்னு தெரியாது சார், அதை கொஞ்சம் சொல்லிடுங்க அப்படின்னா நான் இந்த கொஷின் ஃபுல்லாக நான் கேன்சல் பண்ணிடுறேன். நான் என்ன பண்றேன், புதுசாக ஒரு நம்பர் எடுத்துக்கிறேன். என்னது? ரெண்டு நாலு ஆறு. நீங்கள் எந்த நம்பர் வேணாலும் இதே மாதிரி எடுத்து ட்ரை பண்ணலாம் சரிங்களா.
பொதுவா சராசரினா என்ன தெரியுங்களா? இப்போ நான் பாருங்க ரெண்டு நாலு ஆறு இந்த எண்ணுக்கு சராசரி கண்டுபிடிக்கணுங்க. இப்போ இதுல எத்தனை இருக்குன்னு பார்த்தா ரெண்டுன்றது ஒரு ஒருத்தர், சரிங்களா? நாலுன்றது ரெண்டாவது பேர், ஆறுன்றது மூணாவது பேர். அப்போ மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க? மூணு பேர் இருக்காங்க. மொதல் நபர்கிட்ட ரெண்டு ரூபாய் இருக்குது, ரெண்டாவது நபர்கிட்ட நாலு ரூபாய் இருக்குது, மூணாவது நபர்கிட்ட ஆறு ரூபாய் இருக்குன்னு வச்சுங்க. சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். அப்போ இந்த ரெண்டு நாலு ஆறுக்கு சராசரி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா மொத்தம் எத்தனை நபர்கள் இருக்காங்க? மூணு பேர் இல்லையா? ஸோ இந்த நபர்களுடைய இருக்கிற அந்த ரெண்டு நாலு ஆறை கூட்டிக்கணும். கூட்டிக்கிட்டு மொத்த நபர்கள் எத்தனை? ரெண்டுன்றது ஒருத்தர், நாலுன்றது ரெண்டாவது நபர், ஆறுன்றது மூணாவது நபர் இல்லையா? அப்போ மொத்தம் மூணு பேர் இல்லையா? அந்த மூணால வகுத்துணுங்க. புரியுதுங்களா? ஸோ எத்தனை எண்கள் கொஷின்ல கொடுத்துருக்கானோ அதை எல்லாத்தையும் மேலே கூட்டி அது எத்தனை எண்களோ அதை வகுத்துணுங்க. அட கடவுளே, புரியலையே, புரியலையா? அடப்படவுளே, இது பாருங்க, ரெண்டுன்றது ஒரு ஆளு, நாலுன்றது ஒரு ஆளு, ஆறுன்றது இன்னொரு ஆள், மொத்தம் மூணு பேரா? ஸோ ரெண்டு நாலு ஆறை மேலே கூட்டிங்க, மொத்தம் மூணு நபர் இல்லையா? அதை வகுத்துங்க. ஒருவேளை இந்த இடத்துல சும்மா உதாரணத்துக்கு எட்டு பே எட்டுன்னு ஒன்று கொடுத்துருக்கான்னு வச்சுங்க. அப்போ மொத்தம் எத்தனை பேர் ஆயிடுது? நாலு பேர் ஆயிடுது. அப்போ மொத்தத்தையும் மேலே கூட்டிக்கிட்டு நாலு ஆளை வகுத்தணும். ஸோ மொத்தம் எத்தனை டேட்டாஸ் கொடுத்துருக்கானோ அது ஃபுல்லாக மேலே கூட்டி அதனோட எண்ணிக்கையை கீழே வகுத்துக்கணும். சரிங்களா? இதான் சராசரி. இப்போ இந்த கொஷினுக்கு இதுக்கு வேலையே கிடையாது, இருந்தாலும் உங்களுக்கு புரியறதுக்காக நான் சொல்கிறேன். சரியா? புரியுதுங்களா? சராசரினா என்னன்னு தெரிஞ்சிட்டிங்களா? ரைட்டுப்பா. இப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த கணக்கு வந்து சால்வ் பண்ணிடலாமா? இருங்க, இதெல்லாம் அழிச்சு விட்டுறேன், டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கும். சரிங்களா? ஸோ நான் என்ன பண்ணிட்டேன், ரெண்டு நாலு ஆறு இதுக்கு நான் சராசரி கண்டுபிடிக்க போகிறேன். அப்போ நான் ரெண்டையும் நாலையும் ஆறையும் கூட்டி மூணால வகுத்துக்கிறேன். புரியுதா? இப்போ நாலையும் ஆறையும் கூட்டினா பத்து, பத்தோட ரெண்டு கூட்டினா பன்னெண்டுன்னு வரும். பன்னெண்டுல மூணு நீங்கள் வகுத்தீங்கன்னா என்ன வரும் அப்படின்னு பாருங்க. ஒரு மூணு மூணு, நான் மூணு பன்னெண்டுங்களா? ரைட். அப்போ நாலுன்னு வந்துடுது. சரிங்களா? அப்போ இது எப்படி எழுதலாம்னா ரெண்டு நாலு ஆறு இதோட சராசரி வந்து நாலுன்னு கண்டுபிடிச்சிட்டேன். புரியுதா? தெளிவாக தான். நீங்கள் வேற எந்த நம்பர் வேணாலும் ட்ரை பண்ணுங்க. சரிங்களா? ரைட். இப்போ நான் இன்னைக்கு கிளாஸுக்கு ரிலேட்டடாக வரப்பேன். அதாவது ரெண்டு நாலு ஆறுன்ற மூணு நபர்களோட சராசரி நாலுங்க. ஒவ்வொருத்தரா கூடயும் ரெண்டை கூட சொல்றான். இப்போ பாருங்க, கணக்கு வந்துட்டேன் பாருங்க. ஒவ்வொருத்தரா கூடயும் ரெண்டை கூட சொல்றான். அப்ப நான் என்ன பண்றேன், இங்க பாருங்க, முதல்ல ரெண்டுன்னு இருக்கு இல்லையா, இவரா கூட ரெண்டை கூட்டிக்கிறேன். சரிங்களா? அடுத்தது நாலுன்னு இருக்கு இல்லையா, அவரா கூட ரெண்டு கூட்டுறேன். அடுத்தது ஆறுன்னு இருக்கு இல்லையா, இவரா கூட ரெண்டு கூட்டிக்கிறேன். சரிங்களா? இப்போ இந்த கணக்கே நம்ம மொதல் கணக்கே அதான் பார்த்தோம். ஆறு தரவோட சராசரி நாற்பத்தஞ்சு, ஒவ்வொன்றா கூடி நாலு கூட்ட சொல்றான். சரிங்களா? அதே மாதிரி தான் நான் என்ன பண்ணிட்டேன், உங்களுக்கு புரியத்துக்காக ரெண்டு நாலு ஆறுன்ற ஒரு நம்பரை எம்டியாக எடுத்துக்கிட்டேன், சாம்பிளாக எடுத்துக்கிட்டேன். சரிங்களா? இதுக்கு சராசரி நான் என்ன பண்ணிட்டேன், நாலுன்னு கண்டுபிடிச்சிட்டேன். இந்த கொஸ்டின் என்ன சொல்கிறான், ஒவ்வொருத்தரோட நாலு கூட்ட சொல்கிறான். நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக ஒவ்வொருத்தரோட ரெண்டு கூட்டுறேன். ஓகேவா? புரியுதுங்களா? அதுக்கு ரிலேட்டடாக கொண்டு வரேன், சரிவா புரிஞ்சுங்க. அப்போ இப்போ கூட்டுங்க, ரெண்டாவது ரெண்டு கூட்டினா நாலுன்னு வரும், நாலாவது ரெண்டு கூட்டினா ஆறுன்னு வரும், ஆறாவது ரெண்டு கூட்டினா எட்டுன்னு வரும். அப்போ இதுக்கு நம்ம சராசரி கண்டுபிடிக்கணும். புரியுதுங்களா? ஸோ புது நம்பர், ஏன்னா நான் ஒவ்வொரு நம்பரோட ரெண்டு கூட்டிட்டேன். கூட்டிட்ட உடனே இதுக்கு வந்து புது நம்பராக மாறிடுச்சு. இதுக்கு நான் சராசரி கண்டுபிடிக்கணும். சராசரினாவே மொத்த நம்பர்ஸை மேலே கூட்டிக்கணும், அதோட எண்ணிக்கையை கீழே வகுத்துக்கணும். அப்போ நாலுன்றது ஒன்று, ஆறுன்றது ரெண்டாவது, எட்டுன்றது மூணாவது நம்பர். அப்போ மேலே எல்லாத்தையும் கூட்டிட்டு மூணாவது வகுத்துறேன். புரியுதுங்களா? தெளிவாக புரியுதுங்களா? ரைட்டுங்க. இப்போ கூட்டுங்க, ஆறு நாலையும் கூட்டினா பத்து, பத்தாவோட ஒரு எட்டை கூட்டினா பதினெட்டுன்னு வந்துடும். ஸோ இதை வகுத்துடணும் மூணால். அடிச்சு கொடுத்தா ஓர் மூணு மூணு, ஐ மூணு பாஞ்சு, ஆறு மூணு பதினெட்டு அப்படின்னு வரும். சரிங்களா? இப்போ வாங்க வாங்க, நல்லா கவனிங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கவனிங்க. அதாவது நான் என்ன பண்ணிட்டேன், ஒரு மூணு நம்பர் என் சாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டேன், ரெண்டு நாலு ஆறுன்னு. இதுக்கு சராசரி நான் கண்டுபிடிக்கிறேன், எனக்கு நாலுன்னு வந்துச்சு. கரெக்டா? ரைட். ஒவ்வொரு தரவா கூடயும் நான் வந்து ரெண்டை கூட்டுறேன் எக்ஸாம்பிளுக்கு. அப்போ நான் எல்லா கூடயும் ரெண்டு கூட்டி அதுக்கு புது சராசரி என்ன கிடைக்குதுன்னா ஆறுன்னு கிடைக்குது. கரெக்டா? புரியுதா இது வரைக்கும்? ரைட். இப்போ ஒன்றும் இல்லைங்க, இப்போ மூணு சராசரியோட, அதாவது மூணு எண்களோட சராசரி நாலுன்னு வந்துருச்சு. புதுசாக ஒவ்வொரு எண்ணா கூடி ரெண்டு கூட்டினதுக்கு அப்புறம் ஆறுன்னு வந்துச்சு. இப்போ இந்த ஆறுக்கும் நாலுக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் எடுத்து பாருங்க. ஆறுல நாலு போனால் ரெண்டு தான் வரும். அடடே, புரியுதா பாருங்க. அதாவது இப்போ நான் ஒவ்வொரு எண்ணா கூட ரெண்டு கூட்டி அதுக்கு சராசரி கண்டுபிடிச்சி விடை ஆறுன்னு வந்துச்சு. அப்ப நீங்களே கொஞ்சம் பாருங்களேன், முதல்ல நம்ம ரெண்டு நாலு ஆறு அப்படின்ற நம்பருக்கு சராசரி நாலுன்னு கண்டுபிடிச்சுமா, இதுலயே நீங்க டைரக்டா ரெண்டு கூட்டிக்கிட்டா ஆன்சர் ஆறுன்னு வந்துடும். அதுக்கே நம்ம ஒவ்வொரு டேட்டா கூடயும் போய் ரெண்டு கூட்டணும். புரியுதா? தெளிவா புரியுதுங்களா? எனக்கு கொஞ்சம் புரியல சார், எனக்கு கொஞ்சம் புரியுது சார், அது போதுங்க. கொஞ்சம் புரிஞ்சிருந்தா போதும், வேற ஒன்றும் இல்லை. இப்போ இது உங்களுக்கு கொஞ்சம் பேசிக் சொல்லி கொடுத்தேன், சரிங்களா? இப்போ நான் டைரெக்டாக அங்கே வந்துடுறேன். கணக்குக்கு நான் இப்போ ஷார்ட்கட் சொல்கிறேன், புரிஞ்சுங்க. சப்போஸ் எனக்கு சுத்தமாக புரியல சார்னா கூட இப்போ நான் சொல்கிற விஷயத்த அப்படியே குறிப்பு எழுதி வச்சுங்க, முடிஞ்சிடும். இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட தரவுகளோட சராசரி, அதாவது இதே வச்சுக்கோமே, ஆறு தரவு இல்லை ஆறு பேரோட சராசரி நாற்பத்தி அஞ்சுன்னு சொல்லிட்டான். ஒவ்வொரு தரவா கூடயும் ஏதோ ஒரு எண்ணை கூட்ட சொல்றான், இதுல நாலுன்றத கூட்ட சொல்றான். அப்படி கூட்டினா புதிய சராசரி என்ன அப்படின்னு கேட்குறாங்க, சரிங்களா? இந்த மாதிரி கேட்டுட்டாவே நீங்க ஒண்ணுமே பண்ண வேண்டாம். இதுல சராசரி என்ன கொடுத்துருக்கோம், நாற்பத்தி அஞ்சு. இதா கூட எந்த எண்ணை கூட்ட சொல்றானோ அதை டைரக்டா கூட்டிங்க, வேற எதுவுமே பண்ண வேண்டாம். சராசரியா கூட எந்த எண்ணை கூட்ட சொல்றானோ அதை டைரக்டா கூட்டுங்க. இந்த ஆறுலாம் நீங்க டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அது ஆறுன்றது எண்ணிக்கை, ஆறு தரவு அப்படின்னு. இதே மாதிரி பார்த்தா இங்க பாருங்க, ஒருவேளை கழிக்க சொன்னா என்ன சார் பண்ணலாம்? கழிக்க சொன்னாலும் சரி, பெருக்க சொன்னாலும் சரி, வகுக்க சொன்னாலும் சரி, சராசரியா கூட அதை செஞ்சிருங்க. புரியுதா? கொஞ்சம் புரியல சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம ஒன்றும் கணக்கே போல, இப்போதான் கணக்கே போறோம், தெளிவா புரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் கணக்கு எக்ஸ்பிளனேஷன் புரியுதுங்களா? என்ன சொல்றாங்க? ஆறு பேரோட சராசரி நாற்பத்தஞ்சுன்னு சொல்றான். அப்ப அந்த சராசரி நாற்பத்தஞ்சு எடுத்துக்கிறேன். ஒவ்வொன்றா கூடி நாளை கூட்ட சொல்றான். கூட்ட சொல்றான்னா அப்ப டைரக்டா சராசரியில் அந்த நாளை கூட்டுங்க. நாற்பத்தஞ்சாயிரம் நாளை கூட்டினா நாற்பத்தி ஒன்பது. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அடடே, இப்போ இதுக்கு முன்னாடி வந்து சொன்னதுக்கு காரணம் என்னன்னா ப்ரூஃப் தான் காமிச்சேன். ஏன்னா ஒவ்வொரு தரவா கூடயும் ரெண்டு கூட்ட சொல்றாங்க, நாலு கூட்ட சொல்றாங்க, வகு சொல்றாங்க, பெருக்கு சொல்றாங்க, எனக்கு குழப்பமா இருக்குது அப்படின்னு நீங்க சொல்றதுக்காக தான் சும்மா எக்ஸ்பிளனேஷன் வந்து ரெண்டு நாலு ஆறுன்ற நம்பரை வச்சு உங்களுக்கு டெமோ காமிச்சேன். ஓகேங்களா? புரியுதுங்களா? ரைட். இப்போ அடுத்த கணக்கு பாருங்களேன். ரெண்டாவது கணக்கு, பத்து தரவுகளோட சராசரி நாற்பத்தெட்டு. ஒவ்வொரு தரவுடன் ஏழை கழித்தால் கிடைக்கும் புதிய தரவுகளின் சராசரி என்ன அப்படின்னு கேட்குறான். அதாவது மொத்தம் பத்து பேர் இருக்கிறாங்க, அவங்களோட சராசரி நாற்பத்தி எட்டுன்னு சொல்லிட்டான். ஒவ்வொரு நம்பரா கூடயும் ஏழை கழிக்க சொல்றான். கழிச்சதுக்கு அப்புறம் என்ன வரும்னு கேட்குறான். கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? இப்போ சராசரி நாற்பத்தி எட்டு, அதில் அந்த நம்பரை கழிச்சிருங்க, அவ்வளோதான். கூட்ட சொன்னா கூட்டுங்க, கழிக்க சொன்னா கழிங்க. நாற்பத்தெட்டுல நாப் ஏழு போச்சுன்னா நாற்பத்தி ஒன்று. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அடடே, ஈஸியா இருக்குதுங்க. நைன்த்து நியூ புக்கில் தான் இருக்குது. அடுத்தது பாருங்களேன், மூணாவது கொஸ்டின். ஏழு தரவுகளின் சராசரி முப்பது என என்க. ஒவ்வொரு எண்ணையும் மூணால் வகுத்து கிடைக்கும் புதிய சராசரியை காண்க. நைன்த் நியூ புக்ல கொடுத்துருக்கான். அப்ப என்ன சொல்றான், மொத்தம் ஏழு பேர் இருக்காங்க, அவங்களோட சராசரி முப்பதுன்னு சொல்லிட்டான். நமக்கு சராசரி வேணும் எடுத்துக்கிட்டேன். ஒவ்வொரு நம்பரா கூடயும் மூணை வகுக்க சொல்றான். சரிங்களா? இப்போ ஒவ்வொரு எண்ணோடையும் மூணை வகுக்க சொன்னாங்கன்னா நீங்க டைரக்டா அந்த சராசரியில மூணை வகுத்துங்க, அவ்வளவுதான். வகுத்தெல்லாம் கீழே போட்டுக்கிட்டேன், கரெக்டா? அப்ப இந்த மூணுக்கும் இந்த மூணுக்கும் கேன்சல், பத்து தாங்க ஆன்சரு. அடே டே டே டே, இது என்னத்துக்கு வேணாம், கொஷின் பார்த்து அடுத்த செகண்ட் போயிட்டே இருக்கலாம். கரெக்டுங்களா? இப்படிலாம் கேட்பலான்னு கேட்காதீங்க, கேட்டிருக்காங்க, கீழே இருக்குது. ஆல்ரெடி வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ஜேடிஓ எக்ஸாம் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டு வச்சிருக்கான். சரிங்களா? நாலாவது கேள்வி, முப்பது தரவுகளின் சராசரி பதினாறு. ஒவ்வொரு தரவையும் நாலால் வகுத்து கிடைக்கும் புதிய தரவுகளின் சராசரியை காண்க. நாலாவது கொஸ்டின் ஓமா இருக்குங்க. ஸோ உங்க பாருங்க, முப்பது பேர் இருக்காங்க. அதாவது இதுல முக்கியமா அந்த தரவை எடுத்துட்டு நீங்க போட்டீங்கன்னா தப்பாயிடுங்க. சராசரியோட மதிப்புல தான் கூட்ட சொன்னா கூட்டுங்க, கழிக்க சொன்னா கழிங்க, பெருக்க சொன்னா பெருக்குங்க, வகுக்க சொன்னா வகுங்கன்னு சொல்லிட்டேன். மாத்தி பண்ணிட்டு போடாதீங்க. சரிங்களா? ஸோ அப்போ முப்பது பேரோட சராசரி பதினாறுன்னு சொல்லிட்டான். ஒவ்வொரு தரவோடையும் நாலை வகுக்க சொல்றான். அப்போ நீங்க பதினாறுல நாலு வகுத்த முடிஞ்சிருச்சு ஆன்சர். இது ஓமார்க் சம்ம, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதெல்லாம் ஒரு சம்மா அப்படின்னு கேட்காதீங்க, இதுவும் சம்மு தான். சரிங்களா? நாலாவதுக்கு ஆப்ஷன் ஏ ரெண்டு, பி மூணு, சி நாலு, டி அஞ்சு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்த கணக்கு போவோம். அடுத்தது அஞ்சாவது கொஸ்டின், பன்னிரெண்டு தரவுகளின் சராசரி இருபது. ஒவ்வொரு தரவையும் ஆறால் பெருக்கி கிடைக்கும் புதிய தரவுகளின் சராசரியை காண்க.
நைன்த் நியூ புக்கில் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ பன்னெண்டு பேர் இருக்காங்க, அவங்களுடைய சராசரி இருபதுன்னு சொல்லிட்டான். இந்த மாதிரி டைப்ல நமக்கு சராசரி தான் வேணும், அந்த நம்பரை எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு ஒவ்வொன்றா கூடயும் ஆறை பெருக்க சொல்கிறான். நீங்கள் ஒவ்வொன்றா கூடயும் ஆறை பெருக்கிறதுக்கு பதிலாக சராசரியாக கூட அந்த ஆறை பெருக்கிடுங்க, முடிஞ்சிருச்சு. ஒரு ஆறு ஆறு ஈரு ஆறு பன்னெண்டு, அந்த ஜீரோ வந்துச்சுன்னா நூற்றி இருபது. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. ஆடே எவ்வளோ ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா? ஓகேவா, புரியுதுங்களா? அடுத்த கணக்கு. அதனால தான் சொன்னேன், முதல் சொல்கிறது தான் உங்களுக்கு கான்செப்ட் புரிஞ்சு போச்சுன்னா அது ரொம்ப ஈஸிங்க. அடுத்தது ஆறாவது கொஸ்டின் உங்களுக்கான ஹோம்ஒர்க் சம். பன்னெண்டு எண்களின் சராசரி இருபத்தி நாலு. ஒவ்வொரு எண்ணையும் மூணால் பெருக்கி கிடைக்கும் புதிய சராசரி அப்படின்னு கேட்டால், ஸோ இதில் சராசரி என்னவோ அதை எடுத்து இதில் மூணை பெருக்கி சொல்கிறான், டைரெக்டாக பெருக்கி ஆன்சர் சொல்லிட்டுங்க. ஆப்ஷன் ஏ எழுபத்தி ரெண்டு, பி முப்பது, சி வந்து நாற்பத்தெட்டு, டி இருபத்தி ஏழு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சூப்பர். பார்த்துலாமா? அடுத்த என்னது? அடுத்தது அங்கே பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுல கூட கேட்டிருக்காங்க இந்த சம். எப்படி கேட்டிருக்காங்க பாருங்க, நூறு உறுப்புகளின் சராசரி அறுபது. ஒவ்வொரு உறுப்பில் உறுப்பிலிருந்தும் எட்டை கழித்தால் நாலு, எட்டை கழித்து நாலால் வகுத்து கிடைக்கும் புதிய சராசரி. பாரா, இது மாதிரி கேட்குறாங்களா? சூப்பர். அதாவது மொத்தம் நூறு பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு சராசரி அறுபதுன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ ஒவ்வொரு உறுப்பாகடையும் எட்டு கழிக்க சொல்றான், அதுக்கப்புறம் நாலை வகுக்க சொல்றான், அதுக்கப்புறம் புதிய சராசரி கண்டுபிடிக்க சொல்றான். எப்பவுமே இந்த மாதிரி கணக்குல நீங்க கண்ட இடத்துல எதுவும் பண்ணாதீங்க. இப்போ நமக்கு சராசரி அறுபது அதை எடுத்துக்கிட்டா, இப்போ இந்த லைன்ல ஃபர்ஸ்ட் என்ன சொல்றான், எட்டை கழிக்க சொல்றான். கரெக்டா? அதை முதல்ல கழிச்சிருங்க. நீங்க நாலை வகுத்துட்டு எட்டு கழிச்சுன்னா தப்பாயிடும். ஓகேவா? முதல்ல அவன் என்ன கொடுக்குறானோ அதை செய்யுங்க. அப்போ முதல் வந்து எட்டை கழிக்க சொல்றாங்க. அப்போ டைரக்டா நான் எட்டை கழிச்சிட்டேன். எட்டை கழிச்சிட்டா நமக்கு ஐம்பத்தி ரெண்டுன்னு வரும். கரெக்டா? ரைட். இப்போ இது புது சராசரி. இதுக்கப்புறம் என்ன பண்ணா நாலை வகுக்க சொல்றான். நீங்க டைரக்டா நாலை வகுத்துருங்க. புரியுதுங்களா? ரொம்ப ஈஸி. அப்போ இதுல பாதி ரெண்டு, இதுல பாதி இருபத்தி ஆறு. கரெக்டா? ஐம்பதுல பாதி இருபத்தஞ்சு, ரெண்டுல பாதி ஒன்று. அடுத்து இதுல பாதி ஒன்று, இதுல பாதி என்ன வரும், பதிமூணுன்னு வரும். கரெக்டா? இருபதுல பாதி பத்து, ஆறுல பாதி மூணு. அப்போ பதிமூணு. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அடடே, பாத்தீங்களா? இந்த மாதிரி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரிங்களா? இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுலேயே கேட்டுக்கிறான், இருந்தாலும் இந்த மாதிரி கணக்கு கணக்கும் கேட்டிருக்காங்கன்னு சொல்றேன். சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கூட்டவும் சொல்றான், பெருகவும் சொல்லுவான். ஸோ என்ன சொல்றானோ அந்த ஆர்டர்ல போடுங்க, கரெக்டாகவே வந்துடும். ஓகேவா? அடுத்தது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு குரூப் டூ எக்ஸாம்ல கேட்டிருக்கான். சரிங்களா? நாலு மதிப்புகளின் சராசரி இருபது. ஒரு எண் நான்கு மதிப்புகளுடன் கூட்டப்பட்ட பின்பு சராசரி இருபத்தி ரெண்டு எனில் கூட்டப்பட்ட எண் என்ன? பாருங்க, ட்விஸ்ட் மற மாத்தி போட்டுறாதீங்க. எங்க கூட்டம் தான் சொல்றான். நீங்க என்ன பண்ணலாம், இருபதாவோட நாலை கூட்டிட்டு இருபத்தி நாலுன்னு பார்த்தீங்கன்னா இருக்காது. சரிங்களா? ஸோ தெளிவா புரிஞ்சுங்க. நாலு பேரோட சராசரி இருபதுன்னு சொல்லிட்டான். ஸோ நமக்கு சராசரி வேணும், இருபது இருக்கு. ஓகே. நெக்ஸ்ட் என்ன பண்றாங்கன்னா ஒவ்வொரு மதிப்பா கூடயும் இருங்க இருங்க ஒரு எண், அதாவது இந்த இடத்துல ஒவ்வொரு மதிப்பாக ஏதோ ஒரு எண்ணை கூட்டுறாங்க, அதை சொல்லலை. ஒரு எண்ணை வந்து நாலு மதிப்பாக கூட கூட்டுறாங்களாம். சரிங்களா? அந்த எண் தான் கேட்குறாங்க. ஓகேவா? கூட்டினதுக்கு அப்புறம் கணக்கு பார்த்தா இருபத்தி ரெண்டுன்னு வருதாங்க. சரியா? அப்படின்னா கூட்டின எண் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? இப்போ அங்கே கொஞ்சம் வாங்கல, உங்களுக்கு தெளிவாக மொதல் கணக்கு வச்சு சொன்னால் தெளிவாக புரியும். இங்கே என்ன கேட்குறாங்க, மொதல் கணக்கு நீங்கள் பாருங்க. ஆறு தரவோட சராசரி நாற்பத்தி அஞ்சு. சரிங்களா? ரைட். இதில் ஒவ்வொன்றா நாலுன்ற எண் ஒவ்வொன்றாவோட கூட்டுறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், நாலை கூட்டி நமக்கு நாற்பத்தி ஒம்போதுன்னு வந்துடுது. கரெக்டா? ரைட். இப்போ இந்த இப்போ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு குரூப் டூ எக்ஸாமில் என்ன கேட்டிருக்காங்கன்னா, இதே கொஸ்டின் வச்சு சொல்கிறேன். இங்கே என்ன சொல்கிறான்னா, ஆறு தரவோட சராசரி நாற்பத்தஞ்சுன்னு சொல்லிட்டான். ஏதோ ஒரு எண்ணை எல்லா தரவா கூடயும் கூட்டுறாங்க. கூட்டினதுக்கு அப்புறமா அது நாற்பத்தி ஒம்போதுன்னு மாறுதான். அப்படின்னா அந்த கூட்டப்பட்ட எண் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. புரியுதுங்களா? அப்போ நீங்கள் ஒன்றுமே பண்ண வேண்டாங்க. இப்போ இது எக்ஸுன்னு நான் வச்சுக்கிட்டேன், ஏன்னா கூட்டின எண் தான் கேட்குறாங்க. எக்ஸுன்னு வச்சுக்கிட்டா இந்த நாற்பத்தி ஒம்போதுல இந்த நாற்பத்தஞ்சு கழிச்சாவே ஆன்சர் வந்துருமா? நாற்பத்தொம்போதுல நாற்பத்தஞ்சு கழிச்சா என்ன வருது, நாலுன்னு வருமா? புரியுதா சொல்றது? இது பாருங்க, அப்படியே வரேன் இதுக்கும். ஸோ அவங்க என்ன பண்றாங்கன்னா கொஞ்சம் ட்விஸ்ட் வச்சு கேட்டிருக்காங்க, வேற ஒன்றும் கிடையாது. சரிங்களா? இது பாருங்க, இதுல இங்க பாருங்க, நான் உங்களுக்கு புரியுற மாதிரி எழுதுறேன். இருபதுன்னு சராசரி கண்டுபிடிச்சிட்டேன். ஒவ்வொரு எண்ணா கூட ஏதோ ஒரு எண்ணை கூட்டுறாங்க, நான் அதை எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். ஓகேவா? இப்போ கூட்டினதுக்கு அப்புறம் எனக்கு இருபத்தி ரெண்டுன்னு வருது. சரிங்களா? அப்படின்னா இந்த எக்ஸோட வேல்யூ, அதாவது கூட்டின எண் என்னன்னு கேட்குறாங்க. புரியுதா? இப்போ இது எழுதுந்து ரைட். இப்போ எனக்கு இந்த எக்ஸோட வேல்யூ வேணும். அப்போ இருபது வந்து ஈக்குவல்ட்டுக்கு என்னென்ன பக்கம் போனால் கூட்டல் இருக்கிறது கழுத்தலாம் மாறிடும். எப்பவுமே ஞாபகம் வச்சுங்க, கூட்டல் இருக்கிறது ஈக்குவல் போனால் கழுத்தலாம் மாறிடும். அப்போ இங்கே எத்துமே நான் கழிச்சுக்கிறேன். கரெக்டாக புரியுதுங்களா? அப்போ இருபதுல இருபத்தி ரெண்டுல இருபது போனால் ரெண்டுன்னு வரும். அவ்வளோதாங்க ஆன்சர். புரிஞ்சிருச்சு? புரியுதா? கான்செப்ட் புரியுதா? தெளிவாக புரியுதுங்களா? இதே மாடலில் பாருங்களேன், மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம் டிஎன்பிஎஸ்சியில் நடத்துவாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறில் கேட்டிருக்கான். நான்கு எண்களின் சராசரி இருபது என்க. ஒவ்வொரு எண்ணுடன் சிஐ கூட்டினால், பார்த்தீங்களா, சிஐ கூட்டி கூட்டினால் கிடைக்கும் எண்களின் சராசரி இருபத்தி ரெண்டு எனில் சியின் மதிப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்கான். அப்ப இது எப்படி இதெல்லாம் நான்கு எண் கூட சராசரி இருபது, ஒவ்வொரு எண்ணோட சியை கூட்டுறாங்களா, நான் அந்த சியை கூட்டிக்கிறேன், கூட்டி வரக்கூடிய விடை இருபத்தி ரெண்டுன்னு சொல்லிட்டான். இதே கேள்விதான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு குரூப் டூல கேட்டிருக்கான். பட் அங்கே எதுவுமே சொல்ல, இதுல வந்து சின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ எனக்கு இந்த எக்ஸ் சியோட வேல்யூ வேணும். அப்போ இந்த இருபது வந்து பெருக்கு சாரி கூட்டல் இருக்கிறது ஈக்குவல் டு போனால் மைனஸ் ஆ ஆகிடும். அப்போ இருபதுல இருபத்தி ரெண்டு போனால் என்ன வரும்? ப்ளஸ் ரெண்டு தான் வரும். கரெக்டாக புரியுதுங்களா? அப்போ ப்ளஸ் ரெண்டு ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. இந்த இடத்துல பாருங்க, உங்களை குழப்பத்துக்காக மைனஸ் ரெண்டு கொடுத்து வச்சிருக்காங்க. தெளிவாக போட்டால் ஆன்சர் கரெக்டாகவே வரும். புரியுதுங்களா? அவ்வளோதாங்க, போதுங்க. ரொம்ப பெரிய கணக்கெலாம் கிடையாதுங்க, ரொம்ப ஈஸியானது தான். நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லா மாடலும் நான் சொல்லிட்டேன். மேபி இந்த மாடல்லையும் எனக்கு ஒரு சம் இருக்குது சார், அது வரவே இல்லை சார், நீங்கள் மெத்தடில் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா nine double four Two four three zero four five seven இந்த எண்ணுக்கு நீங்கள் WhatsApp பண்ணி விட்ருங்க. நான் வந்து அதை தெளிவாக உங்களுக்கு சொல்லிடுறேன். சரிங்களா? கண்டிப்பாக புரியும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.